தற்கொலை பண்ணிக்கிட்ட வழக்கில் இன்னைக்கு வந்து பிணை மனு விசாரணைக்கு வந்து எதிகள் தற்போது தாக்கல் பண்ணதுல அந்த பெட்டிஷனில் வந்து நாங்கள் இன்ட்ரிவியூனல் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் கொடுக்க கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதேமாரி எங்கள் தரப்பு வாதங்களை வந்து இன்ட்ரிமூனல் பெட்டிஷனில் மதுவாக நாங்கள் ஃபைல் பண்ணியிருக்கோம் நீதிபதி வந்து நாளைக்கு வாய்தா வந்து நாளைக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க கேசஸை நாளைக்கு என்னென்ன ஹீரிங் வருது இன்பிட்வீன் டைமில் வந்து இன்வெஸ்டிகேஷனில் வந்து நிறைய லேக் இருக்குது அதாவது எஃப்ஐஆர் ஆல்டேஷன் பண்ணதில் கூட வந்து சூசைட் நோட்ஸ் வந்து எல்லா பக்கம் மீடியமும் எல்லாத்துக்கும் பரவி இருக்குது ஈவன்தோ வந்து தமிழகம் செய்யலேருந்து போலீஸ் கொடுத்துருக்காங்க பட் தான் டெத் நோட் ரிலேட்டடாக வந்து எதுவுமே வந்து எஃபர் ஆல் பேஸில் மென்ஷன் பண்ணல போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்து கொஞ்சம் அழுத்தத்துக்கு கடையில் நடைபெறுகிற மாதிரி போகாத தரப்பில் வந்து கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க அதனால் வந்து நாங்கள் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுக்காகவுமே இன்வெஸ்டே ஏஜென்சி சேஞ்ச் பண்ண சொல்லிங்கன்னா நாங்கள் ஃபர்தரை ஹைகோர்ட் அப்ரோச் பண்ணலாம் இருப்போம் இது நாளைக்கு என்ன நீதிபதி வந்து நாளைக்கு மாற்று நீதிபதி பதில் என்ன ஆர்டர் போடுறாங்க பொறுத்து நாங்கள் அடுத்து அடுத்த நடவடிக்கை எடுப்போம் கவர்மெண்ட் ரிப்போர்ட் பத்தி இதுவரைக்கும் சொல்லல மூன்றாவது குற்றவாளி வந்து இவங்க போலீஸ் கூட்டிட்டு போய் வந்து ரிலீஸ் பண்ணிக்கிறதா சொல்றாங்க அவங்க வந்து ஒன்னு டு ரெண்டு பேரும் செக்யூர் பண்ணிருக்காங்க தேர்ட் அக்யூஸ்ட் வந்து ஸ்டில் அப்டாண்டிங் அவங்கள வந்து காவல் எடுக்கிறக்கோ கைது செய்யறதோ காவல்துறை வந்து எந்த முயற்சியும் எடுக்கல இது வந்து இப்ப அரசியல் தலைவர்கள் அதிகமா இருக்கிற காரணத்தினால போலீஸ் கொஞ்சம் மெத்தன போக்கோடு செயல்படுறாங்க மூன்றாவது குற்றவாளியை வந்து கைது செய்து அவங்கள வந்து கஸ்டடி எடுத்து மூணு எதிரிகளையும் கஸ்டடி எடுத்து விசாரிக்கும் பொழுதுதான் இந்த வழக்கோட உண்மையான விவரங்கள் தெரிய வருது ஏன்னா வந்து இந்த வழக்கில் இருக்கிற சூசைட் நோட் வந்து எல்லா பக்கமே எல்லாமே இது பண்ணியிருக்கீங்க போலீஸ் அவங்க ஸ்டில் அதை வந்து அவங்க வந்து எஃப்ஐஆர் ஆல்டேஷன் அடுத்த நாள் பண்ணியிருக்காங்க அந்த எஃப்ஐஆர் ஆல்டேஷனில் சூசைட் நோட் பற்றி அவங்க எதுவுமே சொல்லலை வழக்கு வந்து நம்ம புகார தரப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டுக்குமே காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்குமே அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு டோட்டல் நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது புகார்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் முழுசாக வந்து அவங்க வந்து கன்சிடர் பண்ணலை ஆடியோ என்கொயரி வந்து அதுவும் பெண்டிங் இருக்கு இதுல வந்து டவுரி ஹராஸ்மெண்ட் இருக்கு நாங்க அதையும் நாங்க சொல்லியிருக்கோம் அதையும் அமன் பண்ண வேண்டியது இருக்கு சோ வந்து இந்த விஷயங்கள் நடக்கும்போதுதான் பர்தா என்ன இதுன்னு தெரிய வருங்க மூன்றாவது குற்றவாளி வந்து இந்த கைது பண்ணலாம் அவங்க ஸ்டில் தான் இருக்காங்க அவங்க கைது பண்ணதை எந்த ரிப்போர்ட் வந்து போலீஸ் எங்களுக்கு நாங்க சொல்லல போஸ்ட்மார்டம் பத்தி போலீஸ் எங்களுக்கு எந்த ரிப்போர்ட் சொல்லல இந்த பெண்டிங் தான் சொல்லியிருக்காங்க இது பொண்ணோட அம்மா வந்து ஜெயிலில் அவங்களுக்கு வந்து ரிலீஃப் சாப்பாடு போகுது அந்த மாதிரி